வணக்கம் மக்களே. ஞாயிற்றுக்கிழமை காலையில் இன்றைக்கி ஆறு மணிக்கு தான் எந்திரிச்சேன். எப்பயுமே அஞ்சு மணிக்கு அஞ்சே காலுக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன். பிள்ளைகளுக்கு ஸ்கூல் கிளப்புறதுனால. இன்றைக்கி வந்து லீவுங்கிறதுனால ஆறு மணிக்கு தான் எந்திரிச்சேன். கோவிலுக்கு போக போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் காலையில் வீட்டு வேலை டெய்லி ரொட்டீன் எப்படி செய்வேங்கிறத பாருங்கள்.
குட் மார்னிங் மக்களே. இப்போ வந்து கதவை திறக்கிறேன். கோழியெல்லாம் திறந்து விட்டு அரிசி போட போகிறேன். வாங்க பார்ப்போம்.
எனக்கு சளி பிரச்சனை இருக்கிறதுனால காலையில் எந்திரிச்ச உடனே என்னால் பேச முடியாது. அதனால் பாதி வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறேன். தினமுமே காலையில் எந்திரிச்ச உடனே முத வேலை எனக்கு கோழியும் சேவலையும் திறந்து விட்டுட்டு அரிசி அள்ளி போடுற வேலை தான். போட்டால் அது பாட்டுக்கு ஒரு அரை மணி நேரம் அங்கனையே மேய்ஞ்சிக்கிட்டு நின்றுக்கிட்டே இருக்கும். கோழியை வந்து காலையில் எந்திரிச்சோடனே திறந்து விட்டுருவேன். ஆடை வந்து காலையில் ஒம்பது மணிக்கு தாங்க திறந்து விடுவேன். என்னோட கொஞ்சம் கால வேலைகளை பாருங்கள். பார்த்துட்டு நாங்கள் கோவிலுக்கு போகிறதையும் பார்க்கலாம், கோயிலையும் பார்க்கலாம். எந்த கோயிலுக்கு போகிறோன்னா கும்பகோணம் பக்கத்தில் திருபுவனம்னு ஒரு ஊர் இருக்குது. திருபுவனம் பட்டு கேள்விப்பட்டிருப்பீங்களா, அங்கே தாங்க போக போகிறோம். ரொம்பவே ஒரு சூப்பரான கோவில். இதையும் பார்த்துட்டு அதையும் பாருங்கள். பக்கத்து பட்டறையில் பாட்டு வேறு ஓடுது, அதனால தான் நான் வாய்ஸும் கொடுக்குறேன். இல்லைன்னா நான் அந்த இயற்கையோடு அந்த மியூசிக் மட்டுமே கொடுப்பேன், அதுவே சூப்பராக இருக்கும். அந்த பாட்டு சவுண்டு கேட்டால் காப்பிரைட் வருங்கிறதுனால நான் வந்து பேசுகிறேங்க. நான் எப்போவுமே அரிசி மாவோட கொத கோல மாவு வந்து கலந்து தான் போடுவேன். வெறும் கோல மாவை வந்து கோலம் போட மாட்டேன், அரிசி மாவு கலந்து தான் போடுவேன். நான் ஷார்ட்ஸ் எல்லாம் எடுப்பேன்ல, அது வந்து இந்த பாருங்கள், இந்த மரத்துகளுக்கெல்லாம் முன்னாடி நின்று தான் எடுப்பேன். எங்கள் வீட்டை சுற்றியுமே முக்கால்வாசி இந்த மாதிரி நிறைய தோப்பு தான் இருக்குது. தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு இதுங்க தான் இருக்குது. பாருங்கள், காலையில் எந்திரிச்ச உடனே நான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும். நைட்டு சாப்பிட்றதெல்லாம் நான் வந்து எடுத்து வைக்க மாட்டேன். காலையில் எந்திரிச்சு தான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுவேன். இப்போ நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கோவிலுக்கு நாங்கள் காரில் தான் போக போகிறோம். பாத்திரம் வியாபாரம் பார்க்க காரில் போவாங்கள்ல, அந்த காரில் தாங்க போக போகிறோம். கும்பகோணத்தில் உள்ள மார்க்கெட்டு எல்லாத்தையுமே உங்களுக்கு காட்டுறேன், அப்படியே பார்த்துட்டே வாங்க. கும்பகோணம் வந்து பெரிய டவுனு தான், மாநகராட்சி தான், நல்லாயிருக்கும். எங்கே பார்த்தாலுமே சுற்றி வாழைக்கொல்லை, தென்னங்கொல்லை இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நாங்கள் இப்போ போக போகிறது டவுனுக்குள்ளே. வாங்க போகலாம். நாங்கள் கிளம்புனது காலையிலங்கிறதுனால அவ்வளோவா கூட்டம் இல்லைங்க. போகும்போது ஃப்ரீயாக தான் இருந்துச்சு ரோடு. ஆனால் திரும்பி வரும்போது பார்த்திங்கன்னா கூட்டம், சரியான கூட்டம். தீபாவளி வேறு வரப்போகிறதுனால நிறையவே கூட்டம். பாத்திரமெல்லாம் என்னென்ன ஆஃபரில் போய்கிட்டு இருக்குது, சூப்பரான ஒரு அலுமினிய பாத்திரம் குடோன் வீடியோ எடுத்திருக்கேன். அதை நாளைக்கு வந்து உங்களுக்கு போடுறேன். தீபாவளிக்கு நிறைய எண்ணெய் சட்டிலாம் விதவிதமாக அதில் பாத்திரம்லாம் நிறைய எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நாளைக்கு உங்களுக்கு போடுறேன், அந்த வீடியோவை பாருங்கள். இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரர் தாங்க கார் ஓட்டுறாரு. இப்போ இந்த வலது பக்கம் பாருங்கள், நிறைய வாழைப்பழம், தேங்காய் இது எல்லாமே வச்சு விற்பாங்க. நிறைய வயசான பாட்டிங்கெல்லாம் இப்படி தாங்க பூ வச்சு விற்பாங்க. கும்பகோணத்தில் வாசலில் பூ கட்டி வச்சுருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், அரசலாறு இதுதான். அரசலாத்து தண்ணி மார்க்கெட்டு பக்கத்துலேயே ஓடுது. இது வரைக்கும் தாராசுரம், இதில் இருந்து பார்த்திங்கன்னா கும்பகோணம் தான். இந்த மார்க்கெட்டு வரைக்கும் தாராசுரம். இந்த மார்க்கெட்டை தாண்டிட்டா அந்த ஒரு கேட்டு தான். இது வரைக்கும் தாராசுரம் தான். இந்த லாரியை தாண்டி எங்கிட்ட உள்ளே போயிட்டிங்கன்னா கும்பகோணம் தான். கும்பகோணம் வந்து சின்ன ஊர் இல்லை, நல்ல பெரிய ஊர் தாங்க. ரொம்ப டிராஃபிக்கோடு தான் இருக்கும். ஒரு சில நேரங்கள் இந்த ஒரு ஒம்பது மணி, அப்புறம் மத்தியானம் இந்த ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி, சாயந்தரம் நாலு மணி, நாலு மணிக்குள்ளே இந்த டயத்துக்குள்ளே போனால் ரோடு வந்து ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் பிள்ளைங்க, வேலைக்கு போகிறவங்க, பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க எல்லா கூட்டமும் வந்துடும். இப்போ நாங்கள் காலையில் போகும்போது ஒம்பது மணிங்கிறதுனால கூட்டம் இல்லை அவ்வளோவா பாருங்கள். இதே நான் திரும்பி வரும்போது வீடியோ எடுத்தேன், அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. தீபாவளிக்கு நிறைய ட்ரெஸ் எல்லாம் வாங்குறதுக்கு, ஜாமான் வாங்குறதுக்கு இந்த மாதிரி நிறைய கூட்டமாக இருந்துச்சு ரோட்டில். இப்போ வந்து நாங்கள் திருப்புவனம் வந்துட்டோங்க. பாருங்கள், அந்த கோபுரம் தெரியுதா? அதுதான் கோவில். எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா எல்லா கோவில் கோபுரமும் செங்குத்தாக நீளமாக இருக்கும். ஆனால் இந்த கோவில் கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகரில் மாரியம்மன் கோயில் யாராவது பார்த்துருக்கீங்களா? விருதுநகர் மாரியம்மன் கோயில் கோபுரம் மாதிரி அகலமாக இருக்கும். இது வந்து என்ன கோயில்னு பார்த்திங்கன்னா திருபுவனம் சரபேஸ்வரர் கோவில் அப்படின்னு சொன்னாங்க. சூப்பராக இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் நிறைய வாட்டி இந்த தெரு பக்கம்லாம் வியாபாரத்துக்கு வந்திருக்காங்க, பாத்திர வியாபாரம் பார்க்குறதுக்கு. ஆனால் அந்த கோயிலுக்கு ஒரு வாட்டி கூட வந்ததில்லை. சரி நம்ம எல்லோரும் சேர்ந்து போவோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி கூட்டு வந்துட்டாங்க. கோவில் பார்த்திங்கன்னா அவ்வளோ வேலைப்பாடுகளோட சூப்பராக இருக்குது. சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடத்தியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் பார்த்திங்கன்னா பெயிண்டிங் ஒர்க்லாம் நடந்துருந்துச்சு.
சூப்பராக இருக்குங்க கோயில்.
எனக்கு பிடிச்சது ரொம்பவே கோபுரம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
பாருங்கள், அடுக்கடுக்காக வாசப்படியாக இருக்குது.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ள சாமியை பார்க்க போகிறதுக்கு அப்படியே அடுக்கடுக்காக ஒரு ஒரு நாலு படி தாண்டினோடனே அப்புறம் மேலே ஒரு ரூம் மாதிரி,
கும்பகோணம்னாலே கோயில் நகரம் தான். இப்போ நாங்கள் திருப்புவனத்தில் இருக்கோம்.
அப்படி பார்த்தா தெரியும் அழகா.
அதுக்கப்புறம் ஒரு நாலு படி, அப்புறம் மேலே ரூம் மாதிரி, அந்த மாதிரி உயரம் உயரமாக இருந்துச்சு. ரொம்ப ஒரு சூப்பரான அந்த காலத்தில் இங்கே வந்து கும்பகோணம், தஞ்சை மாவட்டம் முக்கால்வாசிலையுமே ராஜராஜ சோழனால் அவங்களுடைய வம்சாவளிகளால் கட்டப்பட்ட கோவில்கள் தான் நிறைய இருக்கும். எல்லா கோயில்லையுமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி படிக்கட்டு, ஒரே மாதிரி அந்த அந்த தீர்த்தம்லாம் வரும்ல, தீர்த்தம் பிடிப்போம்ல, அது பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் பாருங்கள், கோவிலை விட அந்த ஒரு பிரகாரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த உள்ளக்க பாருங்கள் தூணாமும் நிறைய ஷூட்டிங்லாம் எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பிளேஸுங்க இது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. திருபுவனத்தில் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு ரொம்பவே தெரியும், கும்பகோணத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். திருபுவனத்தில் வாசலில் பார்த்தீங்கன்னா ஒரே பட்டு கடைங்க. காரை விட்டு இறங்குறோம், வாங்க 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 வாங்கன்னு கையை பிடிச்சி விட்டா க கூட்டிகிட்டு கடைக்குள்ளே போயிடுவாங்க போல் அவங்களே. அந்த அளவுக்கு நம்ம காரை விட்டு இறங்க எல்லாருமே காரில் தான் வராங்க முக்கால்வாசி பேர். அதாவது வெளியூரில் உள்ளவங்க டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி தானே. நிறைய பேர் வந்து இறங்குன உடனே வாங்க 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 வாங்கன்னு கூப்பிடுறாங்க. எனக்கு சிரிப்பு தாங்கலை. அது தீபாவளி வருதுல்ல, அதனால புடவைக்கு வந்து ஒரு விளம்பரம் படுத்துகிற மாதிரி எப்பயுமே கூப்பிடுவாங்களாம். பாருங்களேன் இந்த கோபுரம்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சிற்பம், சிலை, அந்த கட்டடக்கலைகள் எல்லாமே நல்லா இருக்குது. நேற்று வந்து நிறைய பேர் கும்பகோணத்தில் சுற்றி கோயிலெலாம் இருக்குல்ல, அதெல்லாம் போடுங்கன்னு சொன்னதுனால இன்றைக்கி நான் மெனக்கெட்டு போய் உங்களுக்காக எடுத்து போடுறேன். ஆமாம் பாருங்கள், எல்லாமே சிற்பம் எல்லாமே சூப்பராக இருக்குது. திருபுவனம் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இது வந்து கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய திருப்புவனம். இன்னொரு திருப்புவனம் இருக்கான்னு நினைக்கிறேன், ஆனால் அது எங்கே இருக்குன்னு தெரியல. இந்த திருப்புவனம் வந்து கும்பகோணத்தில் உள்ள திருப்புவனம். சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடந்ததால் மேலே ஃபுல்லாமே பெயிண்டிங் ஒர்க் பண்ணி அந்த வேலைப்பாடுகள் சூப்பராக இருந்துச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே மழை பெஞ்சு அந்த தண்ணியெல்லாம் ஒரு இடத்துல வந்து இருந்துச்சு. என் பசங்க வந்து அதில் ஏறி விளாண்டு விளாண்டு வழுக்கி சின்ன பையன் வந்து விழுந்துட்டான். அவன் சட்டை டவுசர் எல்லாத்தையும் புழிஞ்சு உதறி அப்புறம் அப்படியே காய வச்சுக்கிட்டே அவரை வண்டியில் வரையில ஃப்ரீயாக தான் வந்தான். டவுசரும் போடலை, சட்டையும் போடலை. ஆமாம், ஃபுல்லாமே நனைஞ்சிருச்சு. அப்படியே விழுந்துட்டான், சறுக்கி குப்புற அடித்து விழுந்துட்டான். அப்புறம் சாமியை கும்பிட்டுட்டு சரி பரவாயில்ல வாங்க வீட்டுக்கு போவோம்னு கிளம்பி வந்தோம். பாருங்கள் மக்களே, சூப்பராக இருக்குது கோபுரம், நல்லா இருக்கா? அடுத்து வந்து நாங்கள் உள்ளே போய் சாமியை கும்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வரும்போது வடை அப்புறம் சம்சா வாங்கி கொடுத்தாங்க, சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். அதை நான் தான் சாமி கும்பிட்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு முருகர் சிலை மாதிரி, இது என்ன சாமின்னு தெரியல, தெரிஞ்சால் சொல்லுங்கள். சோழர்களா இல்லை சாமியா என்னன்னு தெரியல, ஆனால் அழகாக இருந்துச்சு, அதனால எடுத்திருக்காங்க. என் வீட்டுக்காரர் தான் எடுத்தார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எடுத்தாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பார்த்தவங்க கமெண்ட்டில் டிவோஷ்னல் அப்படின்ட்டு போட்டிங்கன்னா முழுசாக பார்த்தீங்கன்னு புரிஞ்சுக்கிறேன். பாய்.